ஒதுங்கிப் போனாலும் ஒழிந்து போனாலும் வம்பு தானாக உன்னை தேடி வரும். எல்லாவற்றுக்கும் குறைப்பட்டு கொண்டே இருந்தால், சண்டை போட்டுக்கொண்டே இருந்தால் உன்னால் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கவே முடியாது. எல்லோரையும் திருப்திப்படுத்தி ஒரு வாழ்க்கையை உன்னால் வாழவே முடியாது. அடுத்தவர்களின் வாழ்க்கையை ஒப்பிட்டு ஒப்பிட்டு மகிழ்ச்சியை தேடாதே. உனக்கு என்ன தேவை என்பதை, உனக்கு எது பிடிக்கும் என்பதை உன்னுள்ளே தேடு. நீ வாழ நினைத்த வாழ்க்கையை மற்றவர்கள் மீது திணிக்காதே. உனக்குள்ளே ரசித்து ரசித்து வியந்து பார், தெவிட்டாதே. ரசனை என்பது நொடிக்கு நொடி மாறுபட்டு கொண்டே இருக்கும். நீ ரசித்ததை எல்லோரும் ரசிக்க வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கும் போது அது நிறைவேறாத போது துன்பம் சூழ்ந்து விடுகின்றது. அது வெற்றி இன்பம் யாரையோ எதிர்பார்த்து சார்ந்து விடுகின்றது. அன்பை எதிர்பார்த்து எதிர்பார்த்து மனம் ஏக்கத்தில் சோர்ந்து விடுகின்றது. எல்லோரிடம் கேட்டுக்கொண்டே இருக்காதே. உன் ரசனை என்பது தானாக அமைய வேண்டும். உன் கருத்தோடு அது இணைய வேண்டும்.